ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாபதி சக்கரம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் செப்புத்தகடு செய்து அதனை பூஜித்து வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெற வேண்டும் என அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஏதும் பலமாம் இயந்திரசன் அடி ஓதி குருவின் உபதேசம் கொண்டு நீ தங்கும் அங்க நியாசம் தன்னை பண்ணி சாதம் கெட செம்பில் சட்கோணம் தான் இடே. ஏதும் பலமாம் இயந்திரராசன் அடி. இங்கே ஏதும் என்றால் என்ற எல்லா விதமான பயன்கள், அதில் பலம் தரவல்ல இயந்திரங்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குகின்ற புவனாதிபதி சக்கரத்தின் திருவடியை பணிந்து வணங்கி, அதாவது பரம்பொருளான சிவபெருமானின் அடியை வணங்கி, ஓதி குருவின் உபதேசம் கொண்டு குருவாகிய ஆசான் கூறிய மந்திர மொழிகளை மனதில் கொண்டு, நீ தங்கும் அங்க நியாசந்தனை பண்ணி உடலில் தங்கியுள்ள ஆதாரங்களில் அங்க தியானம் செய்து அந்த மந்திரங்களை தொடர்ந்து தியானித்து சாதம் கெடசம்பில் சட்கோணம் தானிடே பிறவித்துயர்களை நீங்க செப்புத்தகடில் அருகோண சக்கரம் இடு, அதுவே புவனாபதி சக்கரம். இதை வைத்து பூஜை செய்து வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெற வேண்டும் என அறிவுரை கூறுகிறார். இதைத்தான் அவர் ஏதும் பலமாம் இயந்திராசனடி ஓதி குருவின் உபதேசம் கொண்டு நீ தங்கும் அங்க நியாசம் தனை பண்ணி சாதம் கெடசம்பில் சட்கோணம் தானிடே என்ற எல்லா விதமான பயன்களையும் பலத்தையும் தரவல்ல இயந்திரங்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குகின்ற பரம்பொருளான சிவபெருமானின் புவனாதிபதி சக்கரத்தின் திருவடியின் அடிபணிந்து உருவாகிய ஆசான் கூறிய மந்திர மொழிகளை மனதில் கொண்டு உடலில் தங்கியுள்ள ஆதாரங்களில் அந்த மந்திரங்களை தியானித்து பிறவித்துயர் நீங்க செப்புத்தகடில் அருகோண சக்கரம் இட்டு அதனை தொடர்ந்து பூஜை செய்வாயாக என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.